வணக்கம் நண்பர்களே. நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா ஏரலில் இருக்கோம். இந்த ஏரலுங்கிற இடம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்குது. அதாவது திருச்செந்தூர் பக்கத்தில் இருக்குது. தூத்துக்குடி மாவட்டத்தில் திருச்செந்தூர் பக்கத்தில் இருக்குது. அங்கே உள்ள ஏரலில் உள்ள தாமிரபரணி ஆற்றங்கரையில் தான் நம்ம இப்போ நடந்து போயிட்டுருக்கோம். இது வந்து தண்ணி வந்து எப்படி தேங்கி கிடக்குன்னா, இதில் வந்து குறையா தண்ணி போகுது, இங்குடி உடஞ்சி வெளியே வருது. அதனால் இங்குடி குறையா தண்ணி போகுது. மற்றபடி ஆறு வந்து இன்னும் உள்ளே தள்ளி இருக்குது. உள்ள மரங்களாக இருக்குது பாருங்கள், அது பக்கத்தில் தான் ஆறு இருக்குது. இங்கே வந்து நல்லா இருக்கும், குளிக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். இது ஒரு நல்ல இடம். எவ்வளோ பெரிய ஆறு பார்த்தீங்களா? இது வந்து குளிக்கிறதுக்கு வந்து ஒரு அருமையான இடம். இது வந்து எப்படின்னா இந்த ஆற்றங்கரையிலே சேர்மன் அருணாசல சுவாமி அப்படின்னு சொல்லி ஒரு சாமியோட ஜீவ சமாதி இருக்குது. அதில் ஒரு கோயில், பெரிய கோயில் இருக்குது. அந்த கோயில் வந்து அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். அதுக்கு வரதுக்கு ஒரு பாலம்லாம் இருக்குது. அந்த பாலம் வந்து இப்போ தான் கட்டியிருக்காங்க. ஆனால் என்னென்னா இப்போ வந்து ஒரு வெள்ளத்தில் அந்த பாலம் வந்து சேதம் அடைஞ்சிட்டு அதை சரி செஞ்சிட்ருக்காங்க. இப்போ நம்ம வந்து ஆற்றுக்குள்ளே தான் போயிட்டுருக்கோம். ஆற்றை மட்டும் தான் இப்போ நான் எடுத்திருக்கேன். இந்த ஆற்றை பாருங்கள், நல்லாயிருக்கும். இதுதான் அந்த ஆறு. குளிக்கிறதுக்கு ஒரு அருமையான இடம். ரொம்ப நல்லா ரொம்ப நேரம் குளிக்கலாம். உள்ளே இறங்கியாச்சுனாலே வெளியே வர்றதுக்கு மனசே இருக்காது. அந்த மாதிரி ஒரு சூப்பர் ஆறு. இது வந்து தாமிரபரணி ஆறு தான். நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் இது வந்து இருக்குது. ஒரு அருமையான இடம் குளிக்கிறதுக்கு. இது வந்து இப்போ தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் எடுத்தோம். ஜூலை மாதம் எடுத்த வீடியோ இது வந்து. நீங்களும் முடிஞ்ச அந்த இடத்துக்கு ஃபேமிலியோடு போயிட்டு வாங்க. குளிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ஆழம் ரொம்ப இருக்காது. அதுக்காண்டி உள்ளதள்ளி போக முடியாது தான். அது ஒரு ஆபத்தான இடம் தான். பட் முடிஞ்ச அளவு கொஞ்சம் தூரம் போய் குளிச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். ஓகே, மீண்டும் அடுத்த நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thank you.